வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் பட்டய கணக்காளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவரை நாம் வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சேதுராமன்?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், நேற்றுக்கு அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு niti aayog கூட்டம் பிரதமர் தலைமையில நடைபெற்றது. அந்த கூட்டத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெறவில்லை. பங்கு பெறாததற்கு காரணமா பல்வேறு விஷயங்களை சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதலமைச்சர் அவர்கள் வந்து முதல் முறையாக தான் கலந்து கொள்ளலையா, இல்ல இதற்கு முன்பு நடைபெற்ற கூட்டங்கள்லயும் அவர் பங்கு பெறவில்லையா?
அதாவது அந்த வீடியோவை பத்தி சொல்லிட்டு அப்புறமா அந்த எத்தனை முறை பங்கேற்றார்ன்ற டேட்டாக்கு நான் உள்ள வரேன். அவர் அந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை, அதனால் திருப்பி நாங்கள் உங்க மக்கள் மன்றத்திற்கு முன்னாடி நான் இங்க வந்து உங்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிவை ஆரம்பிப்பார். மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி வரீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்க வந்துட்டீங்க. இரண்டு தேர்தல்களாக 2019 சரி 2024 சரி ஐஎன்டிஏ கூட்டணி, அதாவது திமுக இங்கு அமைத்த காங்கிரஸ் கூட்டணி தலைமையிலான அந்த கூட்டணிக்கு வந்து மக்கள் வந்து 38 தொகுதிகள், தமிழ்நாட்டில் சொல்றேன், 38 தொகுதிகள் வந்து கொடுத்தாங்க 2019. 2024 வரும்போது 40க்கு 40 இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன கேட்டீங்களோ அதை கொடுத்துட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் திருப்பி மக்கள்கிட்ட வந்தீங்கன்னா மக்கள்கிட்ட என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு? சார், நீங்க ஒரு 3.5 கோடி மக்கள் ஓட்டு வாங்கி நீங்க வின் பண்ணிட்டீங்க வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இன்னொரு 5 கோடி மக்கள் நம்மள்ட்ட மொத்தமா வாக்காளர்கள் இருக்கும்போது 5 கோடியும் கொடுத்தாலும் 40 தொகுதியிலேருந்து ஏதாவது 41 மாறுமா, இல்லை 45 மாறுமா, 50 மாறுமா? தொகுதிகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ 40 கொடுத்தாச்சு அப்படின்னா திருப்பி நீங்க இங்க வந்து நீதி கேட்டீங்கன்னா யார் கொடுப்பாங்க, என்ன கொடுப்பாங்க? அதாவது ஒரு கேஸ் நம்ம ஃபைல் பண்றோம் அப்படின்னா ஹைகோர்ட்ல கேஸ் நடக்குது அப்படின்னா நம்ம கீழமை கோர்ட்ல போயிட்டு நம்ம வந்து வாதாட மாட்டோம், இல்லை ஜட்ஜி உள்ளே விட மாட்டோம். அந்த மாதிரி இவர் வந்து மக்கள்கிட்ட திருப்பி வர்றாரு. சார், நாங்கள் தான் உங்களுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டோம், மேண்டேட் கொடுத்துட்டோம், நீங்கள் வந்து மேலே போயிட்டு ஹைகோர்ட்ல போயிட்டு, அதாவது பாராளுமன்றத்தில் போயிட்டு, இல்லை பாராளுமன்றத்தை சார்ந்த அமைப்புகள் niti aayog அவர்கள்ட்ட போயிட்டு நம்ம தமிழகத்திற்கு வந்து என்ன நிதி வேணும், என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம், அதற்குண்டான உரிய நிதியை வந்து பெற்றுத்தர வேண்டும். அதுல வந்து ஒரு கேப் இருந்ததுன்னா அந்த கேப் எதற்காக வந்தது, அது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு அங்கே மேலே பேசிட்டு வரணுமே தவிர திருப்பி அவர் வந்து சரி நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். முன்னாடி niti aayog எத்தனை முறை கூட்டங்களுக்கு போயிருக்காரு? எனக்கு தெரிஞ்சு 22லயும் போல, 23லயும் போல, 24லயும் போல. அதாவது இவர்கள் வந்து போகாமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இது எப்படின்னா அந்த ராகுல் காந்தி
சார், அவர் வந்து மன்னிக்கணும் சார், ஒரே ஒரு விஷயம், அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து சரியா தானே இருக்கு. அதாவது நிதிநிலை அறிக்கையில வந்து தமிழ்நாடு சார்ந்த விஷயங்கள் எதுவுமே சொல்லல, அதனாலதான் நான் இந்த தடவை போல அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் வந்து ஒரு வேலிட் பாயிண்டா தானே தெரியுது.
அப்படி நீங்க சொல்றீங்க சார். நான் வேலிட் பாயிண்ட் நான் சொல்றேன். இப்போ நிதிநிலை அறிக்கை அப்படின்னு தயாரிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதற்கு முண்டானி ஆய்வறிக்கை எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு பட்ஜெட்ல வந்து இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும், இல்லை இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்றது ஆய்வறிக்கை ஒன்று வரும். அதுதான் எக்கனாமிக் சர்வேன்னு சொல்லுவோம். இவங்களோட இது என்ன கூற்று என்னன்னா, பட்ஜெட்ல வந்து தமிழ்நாடு தமிழகம் என்ற பேர் உச்சரிக்கப்படவே இல்லை. அதானே சொல்றாங்க முதல்ல எடுத்த உடனே. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து மோடியோ இல்லை நிர்மலா சீதாராமன் அவர்களோ வந்து ஒரு மீட்டிங்ல கலந்து கொள்ளும் போதோ இல்லை பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போதோ திருக்குறளையோ இல்லை கணியன் பூங்கானை கோட் பண்ணினா இவங்க வந்து வெறும் வார்த்தைக்கு தான் வந்து தமிழகம் தமிழ்நாடு திருக்குறள்ன்றாங்க, எங்களுக்கு ஒன்றும் நிதி தரமாட்டேன்றாங்க. சரி, நிதி தரமாட்டேன் நீங்க தானே சொல்றீங்க. சரி, அவங்க வந்து கடந்து போறாங்க அவங்க. சரி, நீங்களே உங்க திருவள்ளுவரை வந்து நீங்களே வச்சுக்கோங்க சார், தமிழ்நாடு தமிழகன்ற பேரை நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கடந்து போகும்போது ஏன் சொல்லலை? அதாவது சரி, ஆணைக்கு யாரன்னா குதிரைக்கு கூறுற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஓகே, அதெல்லாம் வந்து ஜோக்ஸ் அப்பார்ட் வச்சுக்கோங்க. எக்கனாமிக் சர்வேல 22 முறை தமிழ்நாடு என்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் இதை பார்த்துருக்குறாங்க? எத்தனை மீடியால இதை சொல்லியிருக்கிறாங்க? பட்ஜெட்டு கூட பேசிக் டாக்குமெண்ட் எக்கனாமிக் சர்வேல தான் டேட்டா வரும். அந்த டேட்டால 22 முறை எக்கனாமிக் சர்வேல தமிழ்நாடு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறாங்கன்றது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துல வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து 1% குறைவாக இருக்கிறார்கள். நீங்க வந்து அதை வந்து மறுக்க முடியாது. ஏன்னா தமிழக நிதிநிலை அறிக்கையில வெறும் 16 லட்சம் மக்கள் தான் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்க. 2.2% மக்கள் தான் தமிழகத்துல தமிழக நிதிநிலை அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க வறுமை கோட்டிற்கு கீழே இருக்காங்கன்ட்டு. இன்னும் 2-3 வருடங்கள் அவங்கள மேல கொண்டு வந்துருவோன்றாங்க. ஸோ நீங்களே ஒத்துக்கொண்ட ஃபேக்ட்ஸ், உண்மை செய்தி, 1% கீழே இருக்கிறாங்க. அவர்களுக்கு 15% மன்ரேகா நிதியிலிருந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம்னு சொல்லிட்டு எக்கனாமிக் சர்வேல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இங்க வந்து நம்ம ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ்லாம் கொண்டு வந்தாங்க. மத்திய அரசாங்கம் வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக ஃபாக்ஸ்கான் என்ற நிறுவனம் தமிழ்நாட்டில் முதலீடு செய்து அதன் மூலமாக வேலை வாய்ப்பெல்லாம் பெருகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபாக்ஸ்கான் அந்த நிறுவனத்தை குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு சொல்றாங்க இது. அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறுவனங்கள் வந்து தமிழகத்துல வந்து கம்பெனிகளை ஆரம்பித்து வருமானத்தை பெருக்கி மக்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டை பெருக்கி அதன் மூலம் வருகின்ற லாபத்துல 2% CSR fund contribute பண்ணியிருக்கிறாங்க. அகில இந்திய அளவில் நடக்கிற CSR ஃபண்ட்ல தமிழகம் வந்து 3வது இடத்துல இருக்கு.
தமிழகத்தில் இருக்கிற இந்த தொழிற்சாலைகள்ல இருந்து வருகின்ற வரி பணம், அதை தாண்டி அவர்கள் லாபம் ஈட்டுகிறார்கள். அதுல 2% CSR fund தமிழகம் தான் முதல் 3 இடத்துல இருக்குது. இதெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம காஞ்சிபுரத்துல ஒரு சின்ன கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல வந்து பங்கு பெற்று அவர்களோட ஒரு நாள் ஊதியம் 10,000த்திலேருந்து 2 லட்சமாக உயர்ந்து இருக்கிறது. இது ஸ்டேட் பண்ணியிருக்காங்க எக்கனாமிக் சர்வேல, காஞ்சிபுரத்தில் ஒரு கம்பெனியில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம் சார், எக்கனாமிக் சர்வே ஓப்பன் பண்ணுங்க சார். கொஞ்சம் டெக்னாலஜி தெரிஞ்சால் போதும். ஓகே, இல்லை சின்ன பையன் யாராவது வந்து கம்ப்யூட்டர் தெரிஞ்ச பையன்கிட்ட போயிட்டு கண்ட்ரோல் எஃப்னு போடுங்க. ரெண்டே ரெண்டு கீ, கண்ட்ரோல் எஃப் அடிச்சிங்க அப்படின்னா தமிழ்நாடுன்னு பேரை போடுங்க, 22ன்னு காமிக்கும். ஒவ்வொன்றா போய் படிங்க. 22 ஏரியாக்களில் தமிழ்நாடு என்ற இடத்திற்கு என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை விட்டுட்டோம் நம்ம. உடனே பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு பேர் வரல அப்படின்றாங்க. பட்ஜெட்ல ஆந்திர பிரதேஷ் ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுக்கு கீழே 2 இண்டஸ்ட்ரியல் காரிடார் உருவாக்குறாங்க. விசாகப்பட்டினம், சென்னை இண்டஸ்ட்ரியல் காரிடார். உங்களுக்கு தெரியும், இண்டஸ்ட்ரியல் காரிடார் உருவாக்கினா பெரிய நெடுஞ்சாலைகள் வரும், சாலைகள் வரும், அப்புறம் அதில் அதற்குண்டான வேலை வாய்ப்புகள், இந்த ஸ்டீல் சிமெண்ட் ஃபேக்டரிஸ்க்கெலாம் வந்து வேலை வாய்ப்புகள் வரும். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு டியர் 2 கம்பெனிஸோ எம்எஸ்எம்இஸோ வர ஆரம்பிப்பாங்க. விசாகப்பட்டினம் எங்கே இருக்கிறது?
ஆந்திர பிரதேசத்துல.
ஆந்திர பிரதேஷ்ல. சரி, ஆந்திர பிரதேஷ்ல என்டிஏ அரசாங்கம் கூட்டணியில் இருக்கிறவங்க தான் அங்கே ஆட்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆந்திர பிரதேஷ்ல சென்னை, வைசாகுக்கும் சென்னைக்கும் தான் காரிடார் போடுறாங்க. சென்னை எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்குது இன்னைக்கு தேதி வரைக்கும். ஸோ தமிழ்நாடுன்னு சொல்ல கூட சென்னைன்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில ஆளுகின்ற அரசாங்கம் யாரு? திராவிட முன்னேற்ற கழகம், இந்தி கூட்டணி. ஸோ அவர்கள் ஆளுகின்ற மாநிலத்திற்கும் என்டிஏ ஆளுகின்ற ஒரு மாநிலத்திற்கும் சந்திரபாபு நாயுடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு கட்சிகளுக்கும் அந்த பிஜேபி அல்லாத கட்சிகள் இவர்கள் ரெண்டு பேரும் அந்த மாநிலங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடாரை உருவாக்குறாங்க. சரி, சந்திரபாபு நாயுடு தான் வந்து என்டிஏ ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கூட அடுத்த இன்னொரு ஒரு காரிடார் வந்து பெங்களூர் டு ஹைதராபாத். ஹைதராபாத் இன்னைக்கு தேதியில் தெலுங்கானால இருக்கு. தெலுங்கானால ஆட்சி புரிகிறவர் யார்? காங்கிரஸ், ரேவந்த் ரெட்டி.
காங்கிரஸ்.
பெங்களூர் கர்நாடகா, காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
இரண்டு எதிர்கட்சி மாநிலங்கள், அந்த அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்ற காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு, அந்த அரசாங்கத்திற்கு இண்டஸ்ட்ரியல் காரிடார் கொடுக்குறாங்க.
ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுல எங்க நீங்க வந்து அதாவது ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சி நம்ம வந்து மீட்டிங் போகாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டும். அதை வந்து மக்கள்கிட்ட பேசி ஒரு நெகட்டிவ் நேரேட்டிவ் செட் பண்ணணும், அவ்வளவுதான் இவர்கள் ரெண்டு பேரும். ஸோ இது தாண்டி அந்த சுப்பிரமணியம் என்பவர் வந்து அந்த niti aayog அந்த கூட்டமைப்பிலேருந்து வெளியில வந்துட்டு தலைமை செயலர் அதுக்கு வெளில வந்து சொல்றாரு, 36 மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரிஸ் எல்லாமே சேர்த்து 36 முதல்வர்கள் வரணும்.
தலைமை செயல் அதிகாரி
அதுல 10 பேர் வந்து இன்னைக்கு தேதிக்கு வரல, லீவ் ஆஃப் ஆப்சன்ஸ் கொடுத்துருக்காங்க. மீதி 26 பேர் வந்தாங்க. அந்த 26 பேர்ல வந்து மம்தா பானர்ஜி அவர்களும் ஒருவர், மீட்டிங் அட்டன் பண்ணவங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப டீட்டெயிலாக சொல்றாருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிதி ஆயோக்ல வந்து அல்பபெட்டிக் ஆர்டர்ல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம கொடுப்போங்க. ஆந்திர பிரதேஷ், அஸ்ஸாம் அப்படின்னு வரும். வெஸ்ட் பெங்கால் கடைசியில் வரும், டபிள்யூல இருக்கிறதுனால வெஸ்ட் பெங்கால் கடைசியில் வரும். மேபி அவர்கள் வந்து அவங்களோட சட்டசபையில எல்லாரும் சேர்ந்து ஒரு பெயர் மாற்றம் பண்ணினாங்கன்னா பெங்கால் அப்படின்னு வச்சாங்கன்னா பி வந்து அடுத்த வாட்டி வந்து ஒரு 5 குழியோ வரத்து 10 குழியோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வேணா ட்ரை பண்ணலாம். இப்போ வெஸ்ட் பெங்கால் அப்படின்றது கடைசியா டபிள்யூல வர்றதுனால அவங்களுக்கு தெரிஞ்சு சட்டசபையில ஏதோ வேலைகள் இருக்கு, அதை காரணம் காட்டி அவங்க வெளில போகணும் எப்படியாவது. ஆனால் அதை சொன்னா வச்சுக்கோங்களேன், ஏன் பிளான் பண்ணாம வந்தீங்கன்னு கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு 5 நிமிடம் மட்டும் பேசிட்டு உடனே அவங்க கிளம்பிட்டாங்க. ஆனால் அவங்களோட சீஃப் செக்ரட்டரி, வெஸ்ட் பெங்காலோட சீஃப் செக்ரட்டரி அந்த கூட்டத்துக்கு ஃபுல்லா இருந்திருக்கிறார். ஆனா வெளியில வந்து சொல்லும் போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. 5 நிமிஷத்துக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா உங்களோட டைம் வந்து அப்புறமா தான் வரப்போறது. ஸோ நீங்க இன்னொருத்தரோட டயத்தை வந்து நீங்க எடுக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு குறுகிய கால அளவு தான் கிடைக்கும். அவர் சொல்றாரு, கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குதுங்க, 5 minutes, 4 minutes, 3 minutes, 2 minute, 1 minute வருது, 0ன்னு வருது, அப்ப நிக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர் டயத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களே, அதுவே பெரிய விஷயம். உங்களுக்கு போராது அப்படின்னா உங்க டைம் வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி கரெக்டாக வெஸ்ட் பெங்காலை போகிறதா அப்ப பேசணும். ஆனா வெளியில வந்து வேறு மாதிரியாக திரித்து இப்பெல்லாம் பேசும்போது இதுல உண்மைத்தன்மை வந்து ஒரு நாள் 2 நாள் ஆகும். ஏன்னா இப்போ வந்து அடுத்துக்கு இது கவுண்டர் பண்ணணும், நிர்மலா சீதாராமன் மேடம்லாம் கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க, உண்மையா கொடுத்துருக்காங்க, இந்த சுப்பிரமணியம் சாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். எதிர்கட்சிகள் அனைவரும் ஏதாவது ஒரு குற்றத்தை சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணி மக்கள் மனதை வந்து குழப்ப வேண்டும். அதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போதைக்கு.
சார், முதலமைச்சர் தன்னோட வீடியோலயே சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்கிறது தனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்த அரசு தான், ரெண்டு பேருக்கும் நல்லதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முன் வச்ச திட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா கோவை மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு கேட்டிருக்கோம். அதே மாதிரி சென்னையோட மெட்ரோ திட்டங்களுக்கான இரண்டாம் கட்ட பணிகளுக்கும் நிதி கேட்டிருந்தோம். அதெல்லாம் எதுவுமே ஒதுக்கல. இன்னொன்னு, இந்த ஜிஎஸ்டியோட நிலுவைத் தொகை வந்து தரல அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை தமிழகம் தொடர்பான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட பார்வை.
அதாவது அந்த மெட்ரோ திட்டத்துக்கும் போது ஒரு பட்ஜெட்ல ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க அப்படின்னா திருப்பி திருப்பி அதை வந்து ஒதுக்கீடு பண்ண மாட்டாங்க. குறிப்பாக இந்த மெட்ரோ வருது இந்த மெட்ரோன்னு சொல்ல மாட்டாங்க. ஒதுக்கீடு பண்ணியாச்சுன்னா அந்த அலுவலகத்துக்கு ரயில்வே துறைக்கு வந்து அந்த அலோகேஷன் போயிடும். அந்த அலோகேஷன் போனதுக்கப்புறம் அதுக்கு உண்டான டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆரை வந்து கொடுக்க வேண்டியது அந்தந்த மாநிலத்தோட கடமை. அது கொடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து பேக் அண்ட் ஃபோர்த் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்பாங்க அவங்க. ஸோ இந்த இவ்வளோ கிலோமீட்டர் போடுறீங்களே, இதனால வந்து எவ்வளோ பயனாளிகள் வந்து இது பண்ண போகிறாங்க, பெனிஃபிட் ஆக போகிறாங்க, இல்லை இவ்வளோ காஸ்ட் எஸ்டிமேட் கொடுத்துருக்கீங்களே இது சரிதானே, அது மாதிரி நிறைய இருக்கும். எப்படி ஃபண்டிங் பண்ண போகிறாங்கலாம் இருக்கும். ஸோ அந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போது அப்போ வந்து ஒரு பட்ஜெட்ல வந்து புது இந்த திட்டத்திற்கு இன்னொரு நிதி ஒதுக்கீடு என்பது வரவே வராது. ஸோ அதை வந்து நீங்கள் ரயில்வே துறை அமைச்சகத்துக்கும் இங்கே உள்ள தமிழக அரசாங்கம் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அவர் ஜிஎஸ்டி தொகை 20,000 கோடி ரூபாய் எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றாங்க. இப்போ நீங்க ஒரு கம்பெனி நடத்துறீங்க சேதுராமன், நான் வந்து உங்களுக்கு ஒரு வியாபாரம் விஷயமா உங்களுக்கு ஒரு பொருள் விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பேலன்ஸ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களோட பேலன்ஸ் ஷீட்டில் வந்து என்கிட்டேருந்து எவ்வளோ பணம் நீங்கள் வாங்க வேண்டும் அப்படின்றத வந்து நீங்கள் குறிப்பிட்டு காமிச்சாதான் நாளைக்கு நமக்குள்ள ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த பணத்தை வந்து வாங்குவதற்கு ஏதுவாக இருக்கும் இல்லையா? நான் ஒரு 20,000 ரூபாய் நீங்கள் என்கிட்ட டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எனக்கு பொருளை விற்றுருக்கீங்க 20,000 ரூபாய்க்காக. நீங்கள் பேலன்ஸ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணும்போது சுப்பிரமணியன் சார்ட்டேருந்து நீங்கள் 20,000 ரூபாய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடுவீங்க உங்கள் பேலன்ஸ் ஷீட்டில். நாளைக்கு வந்து அந்த கோர்ட்டில் போனால் செல்லுபடியாகும். ஓகே, அதை மாதிரி நம்ம எடுத்துப்போம். இந்த ஜிஎஸ்டினால் இழப்பு ஏற்பட்டது அப்படின்றார் இல்லைங்களா? ஜிஎஸ்டி இந்த நிலுவைத் தொகை என்பது அந்த ஷரத்து வந்து ஜூலை 2017 ஜூன் 2022 வரைக்கும் இருந்தது, 5 வருடங்கள். அதுதான் வந்து முதல்ல ஜிஎஸ்டி வரும்போது சட்டமாக இயற்றப்பட்டு அனைவரும் ஒப்புதல் கொடுத்த சட்டம் இந்த ஷரத்துக்கு. அதுல பார்த்தீங்கன்னா அந்த 5 ஆண்டுகளில் எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து வருமானம் இழப்பு ஏற்பட்டதோ அது கிட்டத்தட்ட 66,000 கோடி ரூபாய், 66,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டும் அந்த 5 ஆண்டுகளில் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது நான் சொல்லலை, தமிழகத்தோட நிதிநிலை அறிக்கையில் இருக்கு. நீங்க ஒவ்வொரு ஆண்டோட நிதிநிலை அறிக்கையை எடுத்து கூட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65,668 கோடி ரூபாய் கிட்ட வர வச்சுக்கோங்க. 65,500ன்னே வச்சுக்கோங்க. 65,500 கோடி ரூபாய் வருமானம் இழப்பு ஏற்பட்டதால், ஏன்னா ஜிஎஸ்டி வந்து கன்சம்ஷன் பேஸ்டு டாக்ஸ். நம்ம இங்கேருந்து ஒரு பொருளை விற்கிறோம்னா அதுல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல யார் வாங்கினாலும் அந்த மாநிலத்துக்கு அதுக்குண்டான வரி போகும், மகாராஷ்டிராவுக்கும் போகும், தெலுங்கானாவுக்கும் போகும், கர்நாடகாவுக்கும் போகும். Consumption based tax. அதனால இங்கே நம்ம ஒரு பொருளை விற்கிறோம்னா நமக்கு பாதி கிடைக்கும், அவங்க மீதி அவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி. ஸோ அந்த அந்த இந்த ஸ்ட்ராட்டஜி மாறினதுனால வருமான இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பு இது மாறினதுனால 65,500 கோடி ரூபாய் நமக்கு வந்தது, கொடுத்துட்டாங்க அவங்க.
அதுக்கப்புறம் 20,000 கோடின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, எந்த சட்டத்தின் அடிப்படையில் நம்ம வந்து அந்த உரிமையை கோர முடியும்? ஒன்று. ரெண்டாவது, அந்த 20,000 கோடி ரூபாய்க்கு உண்டான ஒர்க்கிங்ஸ், அதுக்கு பேக்கப், அதாவது எந்த வருஷத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான இழப்பு ஏற்பட்டது அப்படின்றத கொடுத்தாங்க அப்படின்னா, அது வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் காமிச்சாங்கன்னா அது இந்த 5 வருடங்களுக்குள்ள இருக்கா, இது அதை தாண்டி இருக்கா அப்படின்றத வந்து இவங்க வந்து விவரிக்க வேண்டும். அந்த சிஏஜி ரிப்போர்ட், அதாவது இந்த எல்லாமே நான் சொன்ன இது 65,500 கோடி எல்லாமே வந்து சிஏஜி ஆடிட்டுக்கு தணிக்கைக்கு உட்பட்டு திருப்பி அதை வந்து கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு பணம் வந்திருக்கு. ஸோ அதனால இதுல வந்து எங்கேயுமே வந்து மாற்று கருத்தே இல்லை. நீங்க கொடுத்த டேட்டாவும் அவங்க கொடுத்த பணமும் கரெக்டு. இப்போ இந்த 20,000 கோடி புதுசாக கொண்டு வரோம் அப்படின்னா அதற்கு உண்டான விவரங்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி வந்து எம்பி வில்சன் ஐயா அவர்கள், நான் நிறைய முறை இது என்னோட விவாதங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன், 10,000 கோடி வேணும்னு சொல்லிட்டு வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒரு கோரிக்கை வைத்தார். ஆனா நான் சொன்ன மாதிரி தான், நீங்க 10,000 கோடி உங்களுக்கு வேணும்னா நீங்க பட்ஜெட்ல 10,000 கோடி எங்களுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கணும் இல்லைங்களா? ஆனா நம்ம பட்ஜெட்ல கடைசியாக ஜிஎஸ்டிக்காக வர வேண்டிய தொகை எவ்வளோன்னு போட்டோம்னா 4,563 கோடி ரூபாய் கிட்ட போட்டாங்க. 4,500 கோடி ரூபாய் எங்க இருக்குது? 10,000 கோடி எங்க இருக்குது? அந்த 4,500 கோடி ரூபாய் சிஏஜி தணிக்கை செய்யப்பட்ட பிறகு அவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால மக்கள்கிட்ட வந்து ஏதோ ஒன்று பேசணும், நான் திருப்பி வந்து உங்கள்கிட்ட நீதி நாடி வந்திருக்கிறேன்னு, என்கிட்ட நீதி இல்லைங்களே, நான் கொடுத்தாச்சு உங்கள்கிட்ட கொடுத்த நீதியை நான் திருப்பி அவங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாது. 20,000 கோடிக்கு பேக்கப் இல்லை.
சார், இதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு. ஆரம்பத்துல நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த வெள்ள நிவாரண நிதி வந்து நாங்க இவ்வளவு தொகை கேட்டிருந்தோம், அவரு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொல்றாரு. ஆனா வந்து 276 கோடி ரூபாய் தான் விடுவிச்சிருக்காங்க. அது ஆண்டுக்கான ஒவ்வொரு ஆண்டு விடுவிக்கக்கூடிய தொகையை மட்டும் தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. இதையும் அதே மாதிரி எடுத்துக்கலாமா?
நிறைய பேசிக்கோங்க. 37,000 கோடி ரூபாய் எங்களுக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி வேணும் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 4,000 கோடி ரூபாய் செலவு பண்ணினோம் அப்படின்னாங்க. கரெக்டுங்களா? வெள்ள வடிகால் நிவாரணத்துக்காக வந்து நாங்கள் வந்து 4,000 கோடி செலவு பண்ணாங்க. 98% செலவு பண்ணியாச்சு. இனிமே எவ்வளோ பெரிய மழை வந்தால் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட ரோட்ல தேங்காது, தரையில இருக்காது அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளக்காடா மிக்ஜாம் புயலில் வந்து தமிழகம் முழுவதும் வெள்ளக்காடாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மினிஸ்டர் வந்து 70% முடிஞ்சிருக்கு, இல்லை 80% முடிஞ்சிருக்கு, அப்படி சதவீதத்தை மாற்றினே வந்தாங்க. 4,000 கோடி நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான தரவுகளை காமிச்சு இங்கெல்லாம் பண்ணியிருக்கோம், அதனால இங்கே வந்து தண்ணி இங்கே நிற்கலை, இங்கே எங்களால் பண்ண முடியல, அதனால தான் இங்கே தண்ணி நின்று இருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. சரி, 37,000 கோடி ரூபாய், 37,000 கோடி ரூபாய் நீங்கள் வந்து நிவாரண நிதி கேட்குறீங்க அப்படின்னா செலவு பண்ணதுக்காக கேட்குறீங்களா, செலவு பண்ண போறதுக்காக கேட்குறீங்களான்னு தெளிவு வேணும்.
செலவு பண்ண போறதுக்காக கேட்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லா சிட்டியும் வந்து சேஃப் ஆகிடுது. இப்போ யாரும் வந்து எந்த ரோடும் வந்து எங்களுக்கு பள்ளங்குழி இருக்கா, மழை தண்ணி தேங்கி இருந்து பள்ளங்குழியில் யாருமே இல்லை, எல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ அப்போ நம்ம 37,000 கோடி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான் மத்திய அரசாங்கத்தை நமக்கு வரணும் அப்படின்னா வருகின்ற பணம் சொல்லிட்டு ஒன்று காமிக்கணும். இல்லை நம்மளோட ரெவென்யூ டெபிசிட், தமிழகத்தோட ரெவென்யூ டெபிசிட் 37,000 கோடி ரூபாய் உயர்ந்துடுச்சா ஒன்லி because of flood அப்படின்றதையும் அவங்க வந்து கோடிட்டு காமிக்க வேண்டும். நான் எந்த நிதிநிலை அறிக்கையிலும் கடந்த 2 நிதிநிலை அறிக்கை வந்து லைன் பை லைன் படிச்சிருக்கிறேன். எங்கேயும் இதற்காக எங்களோட டெபிசிட் வந்து 37,000 கோடி ஏறிவிட்டது அப்படின்னு எங்கேயும் குறிப்பிடலை. இல்லை இந்த லைன் ஐட்டம்ல 37,000 கோடி ரூபாய் நாங்கள் அதிகமாக செலவு பண்ணியிருக்கிறோம் தெரியல. 37 நம்ம போகும்போது ஒரு நம்பர் சொல்றாங்க, அப்புறம் திரும்பி வந்து டேட்டா கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இந்த 20,000 கோடின்றாரு, 37,000 கோடின்றாங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு மீடியாவில் பேசுறதுக்கு வந்து நல்லா இருக்குமே தவிர, பட் ஃபேக்சுவலாக அக்ராஸ் the table உட்காந்து நம்பர்ஸை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து பொய்ன்னு தெரியுது.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு விரிவான விளக்கம் தந்தீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
நன்றி.